அன்பு மகளே அருமை செல்ல மகளே, அன்பு மகளே அருமை செல்ல மகளே, சுட்டி மகளே தங்க கட்டி மகளே, உன்னோடு விளையாட இந்த தாய் மட்டும் போதாதே, உனக்கு ஒரு தம்பி தங்கை வேண்டுமா? அது ஆண் பிள்ளை என்றால் உன் தம்பி ஆவானே, அது பெண் பிள்ளை என்றால் உன் தங்கை ஆவாளே. ஒன்றாக சேர்ந்து விளையாடி மகிழலாமே, ஒன்றாகவே பள்ளி சென்று படிக்கலாமே. யாராக என் வயிற்றில் இனி பிறந்தாலுமே, யாராக என் வயிற்றில் இனி பிறந்தாலுமே, தாராசின் இருதட்டு சம எடை போல தாராசின் நடுமுனை முள்ளாக இருப்பேனே பாசத்தில் நானே. மூன்றாக வந்தா எங்கள் வாழ்வில் முத்தாக, மூன்றாக வந்தா எங்கள் வாழ்வில் முத்தாக, நீதான் இனி எங்கள் சொத்தாகுமே. பள்ளி படிப்பை படிக்க வைத்து உயர் பட்ட படிப்பை படிக்க வைப்பேனே. உன் படிப்பிற்கும் அழகுக்கும் அறிவிற்குமே ஏற்றதொரு மணமகனை மணமுடித்து வைப்பேனே.